ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே கைலை மலையானே போற்றி போற்றி. அடியேன் சபரிகிரிநாத சிவாச்சாரியார், விழுப்புரம் பிரகன்னாஜம்பிகா சமேத கைலாசநாதர் திருக்கோவில். இன்று ஐப்பசி மாதம் புதன்கிழமையான இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் என்ற பெரிய வைபவம் நடவிருக்கிறது. அந்த அன்னாபிஷேகத்தோட பலன் என்ன அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு பிரீத்தியாக இருக்குது. இப்போ நீங்கள் சுவாமி எடுத்துட்டேன்னா, கைலாசநாதர் சிவ சிவபெருமானை எடுத்துட்டேன்னா அவர் வந்து அபிஷேக பிரீத்தர். அதே பார்த்தீங்கன்னா பெருமாளை விஷ்ணு எடுத்துட்டேன்னா அவர் அலங்கார பிரீத்தர். இப்போ சூரிய பகவானை எடுத்துட்டேன்னா அவர் நமஸ்கார பிரீத்தர். அவருக்கு நமஸ்காரம் பண்ணினா ரொம்ப பிடிக்கும். விஷ்ணு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கோவிலில், சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆறு கால பூஜை, ஆறு கால அபிஷேகம், எட்டு கால அபிஷேகம் அப்படின்னு நாலு கால அபிஷேகம் அப்படின்னு அபிஷேகம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் சிவபெருமானுக்கு மெயின் என்னென்னா அவர் அபிஷேக பிரீத்தர். அபிஷேக பிரீத்தத்தில் நீங்கள் வெறும் நாளில் எல்லா வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும். எல்லா அபிஷேகமானும் நடக்கும். பார்த்தீங்கன்னா தீர்த்தப்படி நடக்கலாம், அரி அரிசி மாவு நடக்கும், பஞ்சாமிர்தம் நடக்கும், தேன் நடக்கும், பால் நடக்கும், எல்லா விதமான அபிஷேகமும் நடக்கும். ஏன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் வர ஐப்பசி மாதத்தில் வர அஸ்வினி நட்சத்திரமும் கூடிய பௌர்ணமி தினத்தில் மட்டும்தான் அன்னாபிஷேகம் என்கின்ற அபிஷேகம் நடக்கிறது. இந்த அன்னாபிஷேகம் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால், இந்த அன்னாபிஷேகம் அதாவது சுவாமி வந்து ரூபம் அரூபம் ரெண்டுமாவும் இருக்கார். அதாவது சுவாமி வந்து ரூபமாக ஒரு அரூபமாக லிங்கமாக இருக்கார். அரூபமும்னா மற்ற சுவாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நின்றுன்ற மாதிரி இருக்கும். சுவாமிக்கு முகம், கை, கால் எல்லாமே இருக்கும். சிவபெருமானுக்கு ஒரு ரூபமும் சொல்ல முடியாது, அரூபமும் சொல்ல முடியாது, ரெண்டு கலந்தாமல் இருப்பார் சிவரூபன். பரபிரம்ம சுவாமி அவர் தான் பிரம்மம். இந்த பிரம்மம் வந்து சுவாமிக்கு வந்து இந்த அன்னத்தை வந்து நம்ம நிவேதனம் பண்ணுறோம். மற்ற சுவாமியில் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணுவோம், புளியோதரை நைவேத்தியம் பண்ணுவோம், தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணுவோம். இன்றைக்கி ஐப்பசி மாதம் வந்த அக்ஷனி நக் அஸ்வினி நட்சத்திரத்தை மட்டும்தான் சுவாமிக்கு அர்ப்ப அந்த அன்னத்தை அர்ப்பணிக்கிறோம். சுவாதத்தை சுவாமி மேலே அபிஷேகமாக சாத்துறது. அதாவது மற்ற அபிஷேகம்லாம் பார்த்தீங்கன்னா லிக்விட் இதாக இருக்கும். இப்போ தேனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊற்றலாம். மற்றபடி மஞ்சப்படி திரவிப்படிலாம் பார்த்தீங்கன்னா கரைச்சி சுவாமிக்கு மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோம். இது வந்து அந்த பொடியாக இருக்காது. சுவாமி அன்னமாக இருக்கும்போது அதை அபிஷேகமாக பண்ண முடியும். அந்த அபிஷேகமாக பண்ண முடியாதுங்கிறதுனால சுவாமிக்கு சந்தன காப்பு மாதிரி, இப்போ சந்தன காப்பு அரிசி காப்புலாம் போடுறா இல்லையா, அதே மாதிரி இந்த அன்னத்தை வடித்து சுவாமிக்கு அன்னமாக காப்பாக பண்ணி அதில் சுவாமியோட உருவம்லாம் அலங்காரம் பண்ணி அதை நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு அர்ப்பணித்து அந்த அன்னத்தை எடுத்துட்டு போய் சண்டிகேஸ்வரருக்கு நேவேத்தியம் பண்ணி, ஏன்னா சண்டிகேஸ்வரர் வந்து சுவாமிக்கு என்ன கொடுத்தாலும் அதை நிர்மால்யத்தை ஏற்றுக்கிறார். அந்த நிர்மால்யத்தை, இந்த அன்னத்தோட நிர்மால்யத்தையும் கொண்டு போய் சுவாமிக்கு நேவேத்தியம் பண்ணி அங்கே சண்டிகேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணி இந்த நேவேத்தியத்தை அவருக்கு நேவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிரசாதமாக கொடுக்குறோம். இந்த அன்னாபிஷேகத்தை நீங்கள் பார்க்குறதுனா வருஷத்தில் ஒரு நாள் தான், இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் வர்ற நாள் தான் பார்க்க முடியும். இப்போ ஏன் அந்த வருஷத்தில் முந்நூற்றி இருபத்தி நாள் செய்ய முடியாதா, எல்லா நாளும் செய்ய ஏன் அஸ்வினி நட்சத்திரத்தில் மட்டும் பண்ணக்கூடுன்னா, இப்போ நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் நம்ம ஆகமத்தில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ கார்த்திகை மாதம் சொக்கப்பானை கொடுத்துரும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமியோடு சேர்த்து கிருத்திகா நட்சத்திரமும் சேர்த்துருக்கனால அன்றைக்கி நம்ம வந்து சொக்கப்பானை வச்சு சுவாமிக்கு வந்து கார்த்திகை தீபம்லாம் ஏற்றி விழாவாக கொண்டாடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் வர விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியோடு சேர்ந்து தான் வரும். அந்த பௌர்ணமியோட நாளில் விசாக நட்சத்திரத்தை அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு சில நேரத்தில் திருக்கல்யாணம் நடக்கும், சுவாமி முருகனுக்கு கல்யாணம் நடக்கும், சுவாமி அம்பாளுக்கு கல்யாணம் நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் வர அஸ்வினி நட்சத்திரத்தோட கூடிய பௌர்ணமியானது பெறுறது. இன்றைக்கி பௌர்ணமி அஸ்வினி நட்சத்திரம் சேர்ந்து இருக்கிறதுனால இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரத்தில் அன்னாபிஷேகம் பண்ணணும்னு சுவாமி சொல்லியிருக்கார். பரமேஸ்வரன் சமாதி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இதுக்கு இதுதான் காரணம். இந்த அன்னாபிஷேகத்தை வந்து கலந்து கண்டு கழிக்கும் போது நம்ம அன்னாபிஷேகத்தில் இன்றைக்கி தான் பார்க்க முடியும் சுவாமியை. இந்த அன்னம் நேவேத்தியம் ஆகி சண்டிகேஸ்வரருக்கும் நேவேத்தியம் ஆகி நைட்டு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கும்போது சர்வரோகமாக மாறுது. அதாவது நம்மளோட சரீரத்தில் உள்ள அத்தனை வியாதிகளும் நிவாரணமாக தான். என்னென்னா ஒரு இங்க ஒரு லிங்கத்தில், அதாவது ஒரு கோடி ஒரு லிங்க ஸ்வரூபத்தில் சுவாமியை பார்க்கும்போது அதில் கோடி சகஸ்ரலிங்கம் இருக்காங்க. அந்த சகஸ்ரலிங்கத்திலும் இந்த அன்னம் படுறதுனால சுவாமியோட மொத்த சக்தியும் நமக்கு கொடுத்து நமக்கு சர்வத்தில் லோகத்தில் உள்ள அத்தனை ரோகத்தையும் நிவார நிவாரணம் பண்ணுறா சுவாமி. இப்போ மற்றபடி எந்த விதமான விஷயங்களும் இல்லைன்னா நம்ம உயிர் வாழ்ந்துடலாம். அதாவது துணிமணி இல்லைன்னா, அந்த காலத்துலலாம் துணிமணி இல்லாமல் உயிர் வாழ்ந்தா காட்டில் எல்லாம் வாழ்ந்திருக்கா. ஆனால் அன்னம் இல்லைன்னா யாராலும் உயிர் வாழ முடியாது. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூணு நாள் வாழலாம், இல்லை நாலு நாள் வாழலாம், ஒரு ஒரு வாரம் வாழலாம். இந்த அன்னம் சாப்பிட்டாதான் நம்மளுடைய உடம்புல எல்லா விதமான சக்திகளும் பிறக்கிறது, சாத்வீகமான நமக்கு உருவாகிறது. சாப்பிட்லன்னா உங்களுக்கே தெரியும், வேலை சாப்பிட்லன்னா மனுஷனுக்கு எவ்வளோ கோபங்கள் வர்றது, எவ்வளோ விதமான விஷயங்கள்லாம் வருதுன்னு பார்க்கலாம். அப்போ இந்த அன்னமாகப்பட்டதான் எல்லாத்துக்கும் பிரதானம். இந்த ஆறடி உடம்புக்கு வந்து இந்த அன்னம் தான் பிரதானமாக இருக்கிறது. இந்த சுவாமி சாப்பிடும்போது இந்த அன்னத்தை நம்ம சாப்பிடும்போது உடம்புல உள்ள அத்தனை ரோகங்கள் நிவாரணாகி சிவபெருமானுடைய எல்லா கடாட்சமும் நமக்கு கிடச்சி எல்லா விதமான சந்தோஷங்களும் நம்ம பெற்று எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் பெற்று சிவபெருமானுக்கு பக்திக்கு பாத்திரமாகும்படி எல்லாரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.